ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து சில நாட்களுக்கு அப்புறம் சரி இது வந்து சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம முடிவு பண்ணுறோம், அது எதுக்காக என்னத்துக்காக வந்து நம்ம எடுத்துகிட்டு வர்றோம் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருந்தது. நான் ஒரு சில நேரங்களில் நம்மளுக்கு வந்து எல்லாமே ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் போக போக தான் நம்மளுக்கு அதில் இருக்கிற ஒரு சில விஷயங்கள் வந்து புரியுது. புரியறதுக்கான காரணங்களை நம்ம வந்து வகுத்துக்கிறது தான் நம்மளுக்கு ஒரு சரியான ஒரு இதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. அதனால் நான் வந்து என்ன சொன்னேன் அப்படின்னு சொன்னால், ஓகே நம்ம பார்த்துக்கலாம், முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம இக்னோர் பண்ணாமல் நம்ம செஞ்சோனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் அவங்கக்கிட்ட வந்து நம்ம எதையாக இருந்தாலும் கொஞ்சம் இதாக பேசுகிறதுக்கான டைமிங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து ஒரு விஷயமா பட்ட விஷயம். அதனால் எதுக்குமே இப்போ இருக்கிற ஒரு சூழ்நிலையில வந்து நான் வந்து சொல்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது இல்லை. எதையுமே வந்து ஒரு சில நேரத்தில் வந்து குறைவாக வந்து நம்ம இடம் போடுறோம் அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு அது சரியான ஒரு இது பண்ணுறதுக்கான டைமிங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி நான் முடிவு பண்ணியாச்சு. அதனால் அதை முடிவுகளை நம்ம வந்து தைரியமாக எடுக்கிறதுக்கான இதுங்கிறது நமக்கு இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்துகிட்டு இருந்துச்சு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் சரியாக வந்து எதுவுமே செய்ய முடியுதா செய்ய முடியலையோ அதை தாண்டி இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து யோசிக்க முடியாது. பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து அதை வந்து சரி பண்ணுறதுக்கான காரணங்களை வந்து நம்ம பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி அதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கலாம், அதெல்லாம் இப்போதைக்கு நம்ம எதையும் பேசி சரி பண்ணிக்க வேண்டியதில்லை, முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் வந்து என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு அடுத்தது வந்து என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் யோசிக்கிறதுக்கான இதுங்கிறது இப்போ வேண்டாம், பார்த்துக்கலாம், பார்த்துக்கிட்டு நம்ம வந்து அதையும் இதையும் எதுக்கு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, தேவையில்லாத விஷயங்களை வந்து நம்ம மனசுக்குள்ளே போட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்க தேவையில்ல, தேவையுள்ள விஷயங்களை மட்டும் யோசிச்சிங்கன்னா மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். அதனால் எந்த இதுக்குமே வந்து இப்போ இருக்கிற நிலமையில ஒரு தேவையில்லாத விஷயத்தையும் சரி தேவையான விஷயங்களையும் சரி நம்ம அடுத்தடுத்த இதுக்கு வந்து இக்னோர் பண்ணாமல் நம்ம போனோம்னாலே போதும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்படின்னோடனே அதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு இது இந்த நேரத்தில் வந்து இதை வந்து நீ சரி பண்ணிக்கணும்னு ஒரு திறமையா வந்து இது பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் வந்து உன்னால் எதாக இருந்தாலும் வந்து செய்ய முடியும் பண்ண முடியும். அப்படி இல்லாமல் ஒன்றுமே வந்து செய்ய முடியாது பண்ண முடியாதுங்கிறப்போ எதுக்காக இருந்தாலும் உனக்கு எந்த விஷயங்கள் பிடிச்சிருக்கோ அதை வந்து நீ வந்து சரியாக ஒரு விஷயத்த செஞ்சீன்னா மட்டும்தான் வந்து அதுக்கான காரணங்கள்ங்கிறது நமக்கு இருக்கும் அப்படின்னோடனே ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான். நீ எந்த நேரத்துலையுமே வந்து எதுக்காகவும் வந்து கவலைப்பட்டுட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம். பார்த்துக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை செஞ்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி ஓகே, நான் அதெல்லாம் வந்து எதுவும் சொல்ல விரும்பலை. இனிமேல் எந்த காரணத்துக்காகவும் எதுக்காகவும் வந்து நீ ஒரு சில விஷயங்கள வந்து எடுத்துக்கிற விதங்கள் தான் நம்மளுக்கு மாறுபடுது. அதனால் அந்த விஷயத்துக்கு நம்ம அது சரியான ஒரு இது வேணும் அப்படிங்கிறது மாதிரி நம்ம சொன்னோடனே, சரி சரி அதெல்லாம் நான் ஓகே தான். எனக்கு வந்து இதையும் அதையும் தவிர்த்து நம்ம சரி பண்ணிக்கணுங்கிறது தேவையில்ல. எதுவாக இருந்தாலும் சரி பண்ணிக்கிறதுக்கான திறமைங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணோன்னே, அதெல்லாம் வந்து நம்மளுக்கு சரி பண்ணுறதுக்கான இதுங்கிறது வேணும் அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் சரியான ஒரு விஷயத்த வந்து கிடைக்கிறதுக்கான ஏற்பாடுங்கிறது நமக்கு இருக்கும் அப்படின்னோடனே, அதெல்லாம் வந்து நம்மளுக்கு சரி பண்ணிக்கலாம். எதுக்காக இருந்தாலும் நம்ம வந்து சரி இது பண்ணி இது பண்ணுற மாதிரியான சில விஷயங்கள் வந்து சரியாக இருக்கணும் அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் சரி பண்ணி இது பண்ண முடியும் அப்படின்னோடனே, சரி பார்த்துக்கலாம், முடிஞ்ச வரைக்கும் ஒரு சில விஷயங்கள வந்து நம்ம பார்த்து இது பண்ணிக்கலாம் அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எதாக இருந்தாலும் வந்து முயற்சி பண்ணி பார்ப்போம், முயற்சி பண்ணால் எல்லாம் நடக்கும் அப்படின்னோடனே.